என்னுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் வணக்கங்களும் வந்தனங்களும். மனதை பற்றின ஒரு ஆராய்ச்சி. ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் இந்த மனம் பாடாப்படுத்துவதும் உண்டு, அமைதியாய் வைத்திருப்பதும் உண்டு. ஓஷோவிடம் பத்திரியா பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டபோது அவர் பத்து வருடங்களுக்கு முதலில் சொன்ன பதிலும் பத்து வருடங்களுக்கு பின்பு சொன்ன பதிலும் வேறு விதமாக இருந்தது. பத்திரியா பத்திரிகையாளர்கள் அவரை கேட்டார்கள், உங்களுடைய வாதத்தை நீங்களே கொன்ட்ரடிக்ட் பண்ணுகின்றீர்களே, மாறாக சொல்லுகிறீர்களே, இது எவ்வாறு நியாயமாகும் என்று. அதற்கு ஓசோ கூறிய பதில், நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன், நல்லவற்றை கற்றுக்கொண்டே இருக்கின்றேன், மாற்றம் ஒன்றே மாறாதது. நாம் ஒரு விடயத்தை அதிகம் கற்றுக்கொண்டு போகும்போது அதில் நிறைய விடயங்கள் தெரிய வரும்போது நாமே நம்மை எதிர்த்து பேசுகின்ற நேரங்கள் பல மனிதர்களுடைய வாழ்க்கையில் வந்திருக்கும். எவ்வாறு இந்த மனதை நாம் கட்டுக்குள் கொண்டு வருகிறது? குரங்கு போல் தாவிக்கொண்டே இருக்குது, அடங்காத ஜானை போல் திமிறிக்கொண்டே இருக்குது, அடங்காத குதிரை போல் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. இந்த மனதுக்கு எப்படி அமைதியை கொடுத்து நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழுவது? எல்லோரும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கின்ற போதெல்லாம் அந்த மனதுக்கு உங்கள் விருப்பங்களை திருப்ப திருப்ப சொல்லி அந்த மனது அதை ஏற்றுக்கொண்டு அந்த சப்கான்ஷியஸில் அந்த விடயம் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டு நீங்கள் விரும்பும் விடயத்தை அடைகின்றீர்கள். நிச்சயமாக நிறைய பேருடைய வாழ்க்கையில் இதை செய்திருப்பீர்கள். அதேபோல் விரும்பாத விடயங்களை நீங்கள் செய்யும் போது அது விருப்பமில்லை என்று ஒரு பக்கம் ஒதுக்கிவிட்டால் பிரச்சனையே இல்லை. அந்த விரும்பாத விடயத்தையும் மனதுக்குள் போட்டு குழப்பி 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 அதையும் சப்கான்ஷியஸில் கொண்டு போய் பதியும் போது இந்த நல்ல விடயம் அழிக்கப்பட்டு விரும்பாத ஒரு விடயம் அதன் மேல் ஏறி உட்காருகிறது. அப்ப எப்படி இந்த மனதை அமைதிப்படுத்துவது?
உங்களுடைய எண்ணங்களில் தேவையற்ற எண்ணங்கள் வரும்போது ஒரு நிமிடம் முப்பது செகண்ட் நின்று நிதானியுங்கள். இந்த விடயத்தை எனக்குள் கொண்டு போய் யோசிக்க ஆரம்பிக்கும் போது என்னுடைய மனம் என்ன ஆகிறது? இந்த விடயத்தை நான் யோசிக்கத்தான் வேண்டுமா? உங்களையே நீங்கள் கேள்வி கேட்டு தேவையான விடயங்களை மட்டுமே உள்ளே கொண்டு செல்லுங்கள். முதலாவது விடயம். அடுத்ததாக, ஒரு கோயிலுக்கு போகும்போதோ, சர்ச்சுக்கு போகும்போதோ, பள்ளிவாசலுக்கு போகும்போதோ, விகாரைக்கு போகும்போதோ உங்களுக்குள் அந்த பிறக்கின்ற புத்துணர்ச்சி, நம்பிக்கை, நிதானம் மற்ற இடங்களுக்கு போகும்போதோ இல்லை வீட்டில் அடைபட்டு வேலைகளில் கவனம் செலுத்தி கொண்டிருக்கும் போதோ வருவதில்லை. அந்த மனநிலையை எப்படி உருவாக்க வேண்டும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கோயிலுக்கு போனால் இது நடந்து முடியும், சர்ச்சுக்கு போனால் இது நடந்து முடியும் என்று சொல்லுகின்ற அந்த மனம் வீட்டில் இருந்து மனதை அமைதிப்படுத்தி நிதானமாக யோசித்தீர்களானால் எங்கே சென்றாலும் உங்களுடைய மனநிலை ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். நீங்கள் திருப்ப கேட்கலாம், எல்லாம் செய்கின்றோம் ஆனாலும் நினைப்பது நடக்கவில்லையே என்று என்னிடம் கேட்டால் ஒரே பதில், எங்களுடைய கர்ம வினைகள் பயன்படிதான் இந்த வாழ்க்கையில் நாம் பலதை கடந்தும் அனுபவித்தும் செல்ல வேண்டி இருக்கிறது என்று சொல்லுவேன். எனவே இந்த மனதை அமைதியாக வைத்து உங்களுடைய வாழ்க்கையில் எதை நீங்கள் அடைய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தீர்களே ஆனால் இந்த மனதை ஓரளவு கட்டுக்குள் கொண்டு வரலாம். எங்களுடைய மனநிலைகள் மாறும்போது எங்களுடைய உடலில் ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த பிராணாவும் மாறிக்கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக ஒரு படம் பார்க்கிறீர்கள், சண்டை காட்சி வரும்போது உங்களுடைய மனநிலை உடல்நிலை எல்லாமே ஒரு ஆட்டம் காண்பது போல் இருக்கும். காதல் காட்சி பார்க்கிறீர்கள், உங்கள் உணர்வுகள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அன்பு பொழிவது போலும் இருக்கும். தாய் பிள்ளையுடைய காட்சி பார்க்கிறீர்கள், அதுவும் சந்தோஷமாக அமைதியாக இருக்கும். ஒரு இறந்த காட்சி பார்க்கிறீர்கள், அது அழுகையாக கவலையாக இருக்கும். இந்த ஒரு மனது எத்தனை பாகங்களாக பிரித்து அத்தனை விடயங்களையும் அப்பப்போது யோசித்து குழப்பி அதில் பல குப்பைகளை போட்டு விடுகிறது. நீங்கள் ஒரு விடயத்தை பார்க்கும்போது உங்களுடைய மனதும் உடலும் ஆன்மாவும் மூளையும் எவ்வளவு அமைதியாக இருக்கிறதோ அதுதான் நீங்கள் உங்கள் மனதுக்கு கொடுக்கும் சந்தோஷமான விடயம். எது உங்களை சந்தோஷப்படுத்துகிறதோ அதை மட்டும் செய்து கொள்ளுங்கள். உங்கள் மனதும் உடலும் ஆன்மாவும் மிகவும் சந்தோஷமாக இருக்கும். தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். சரியான பாதையில் நீங்கள் நடக்க முடியும். அடுத்த வீடியோவில் மிகுதி தொடரும். நன்றி.